என்ன இன்றைக்கு வந்ததா இல்லாட்டி நேற்றையானா?
எல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆட்டு வச்சு எவ்வளோ கிலோ?
4000.
பாருங்க கோழியை பாருங்க. இப்போ எவ்வளோ என்ன கோழி போகுது? முழு கோழி
கோழி என்ன 1500 ரூபா.
1500 ரூபாயா?
சேவலண்டா 3000 3000.
ஊர்கோழி முட்டை இப்போ போட்டதோ? நேற்றையான் முட்டை இருக்கு பாருங்க. நண்டு என்ன கிலோவா? கிலோ 500 ரூபா. பாருங்க, ஜப்பான் மீன் தான் வந்து ஒரிஜினல் ஜப்பான் பாருங்க. வணக்கம் மக்களே, இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொல்லி சொன்னால் வந்து கல்வியங்காட்டு மீன் சந்தைக்கு தான் போகிறோன்னு வந்து அங்கே போயிட்டு வந்து மீன்கள் இன்றைக்கு என்ன விலையில் போகுது, எப்படி நடக்குதுன்ற விஷயத்தை தான் நான் உங்களை பதிவு பண்ண போகிறேன். மற்ற முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்கள் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம், நேரடியாக போய் பார்ப்போம். இப்போ வந்து நல்லூர் கோயிலுக்கு பக்கத்தெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. முன்னுக்கு காட்டுறேன் பாருங்க, நல்லூர் கோயில் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. இன்றைய மக்கள் போய் கொண்டிருக்கிற முன்னுக்கு பாருங்க, காட்டுறேன் பார்த்தீங்களா? முருகனை பார்க்கறதுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் பாருங்க. இப்போ இதில் கடை எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா? நல்லூரான எல்லாம் கும்பிட்டு கொண்டிருக்கணும். ரைட், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா கோபுரத்தை பாருங்க. கல்வியங்காடு மீன் சந்தை தான் இருக்க போகிறோம் வந்து இன்றைக்கு பாருங்க. மீன்கள் வந்து கொண்டு இருக்குது பாருங்க. அங்கள் மொன மாலு
ஆ
மேய்க்குது
இது கரகணி பாறை, இது குழா மீன், இது காயல் மீன், இது கலவரா கடல் வட்டப்பூ.
பட்டா போகிறீங்களா? பீடி எடுக்கலாம், பிரச்சனை இல்லையா? ஆ மேமனா பாறை
பாரு பாரு பாரு.
கே எவ்வளோ?
1500 kilo. 1500 kilo.
1500 Kilo.
Kilo. அசிடா
நீங்கள் கதைங்க, அவர்கிட்ட கதைங்க.
கிலோ 1400. இது கிலோ 1000 ருபீஸ்.
1400
இது கிலோ 1000 ருபீஸ். இது 1400. காயல் மீன் வந்தா மாடு
ப்ரெஸ் மாலு
பாரு பாரு.
அங்கள் விளாண்ட பாருங்க. நண்டுகள் பாருங்க, மீன்கள்லாம் இப்போ போட்டு கொண்டிருக்கணும் ஃபுல்லாக வெஞ்சால.
பாருங்க, ஜப்பான் மீன் தான் வந்து ஒரிஜினல் ஜப்பான் பாருங்க. இறாலுகள் பாருங்க, இதெல்லாம் இருக்கு. இனி தான் வந்து போட்டு கொண்டு நிற்கிறேன் பாருங்க. இதில் வந்து இப்போதான் வந்து மார்க்கெட்டில் ஆட்கள் வந்து இருக்கணும் பாருங்க. பாருங்க, இந்தியாவில் வந்து கருப்பு கலர் நண்டு இருக்கு பாருங்க. இங்கே திருக்க இருக்குது.
இப்படி அமர்த்தி போட்டு இது ரிஜாக் இப்படி போடும். அது
சரி சரி, செட் பண்ணுங்க செட் பண்ணுங்க பாருங்க. இப்போ வந்து மீன்கள்லாம் வந்தோன் இருக்குது. அங்கால வந்து மீன் வாங்கியிருக்கு பாருங்க. ஆ என்ன இன்றைக்கு வந்ததா இல்லாட்டி நேத்தியானா?
எல்லாம் ஃப்ரெஷ் மீன் தான்.
ஆ கப்பன்.
இங்கே இது சின்ன
இது என்ன மீன் இது?
கடல் விரால்.
கடல் விரால், பெரிய விராலா?
கடல் விரால். இதை தான் பெருசு. இதை தலைப்பத்தன்னு சொல்லுவாங்க.
ஆ, எவ்வளோ எத்தனை கிலோ வரும் இது?
இது 10.
ஆ
ஓகே.
இப்போதான் எல்லாம் செட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க. நான் இப்போ மீன் வந்தோன் இருக்கேன். நான் முதல் வந்துட்டேன் போல இருக்கு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிந்தி வந்திருந்த மட்டும் க்ரௌடாக இருந்திருக்குமே.
சரியா சிரமம். சரியா இங்கே 10 மணி 10:30 இங்கே கிரௌண்டு.
ஆ, இப்போ எங்கேருந்து வருது இந்த மீன்கள்?
குருநகர் பாசம் பத்துரை எல்லா இடத்து மீனும் இங்கே வரும்.
ஆ இல்லை. ஆ ஆ ஓ, அதுப்பா நல்லதா அது? சீலா.
හරි රසයි.
ம்.
வேண்டாம், பிரச்சனை இல்லைண்ணா. நீங்களே அடுத்து நீங்களே வட்டி கொடுக்க நல்லதுண்ணா.
சனம் அதுதான் விரும்பு.
ஆ ஆ
வட்டையில சில பேர் விட்டுட்டு போகிறாங்க.
ஆ விட்டுட்டு அங்கால போனால் பிஸ்னஸ் நடக்காது. அதனால் இப்போ எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சுருந்தா சுகம்.
அண்ணுக்கு முன்னுக்கு வட்டி கொடுக்குறோம் தானே. அப்போ துப்புரவு.
ஆ ஆ. இங்கால வந்து மீனெல்லாம் அடுக்கி கொண்டு நிற்கணும் பாருங்க. எவ்வளவு?
3600, 1600, 1400, 3000, 3000.
3000 3000. ஆ அதான் சொல்லுங்க, அதை விலையில சொன்னீங்கண்டா.
எடுத்து போட்டு 500 ரூபாய், 600 ரூபாய்.
நண்டு என்ன கிலோவா? கிலோ 500 ரூபா. இது 600. இது என்ன மீன் இது? ஆ இது அந்த இதை என்ன சொல்கிறது? ஆ
சரியா?
சரி, நான் இருக்கா போயிட்டு பிறகு பாருண்டா. க்ரௌட் கொஞ்சம் கூட இருந்தால் நல்லா இருக்கும். பாருங்க பிறகு. ஓகேயா அண்ணா? பாருண்ணா.
காசுல
ஆ பாருங்க, இந்தியாவில் வந்து கோழி எல்லாம் வச்சிருக்கிறேன் பாருங்க. இந்தியாவில் பார்த்தீங்களா கோழி எல்லாம் நிற்கிது, ஊர் கோழி. அங்கள்
බිත්තර තියෙනවද බෙදලා?
பித்தர் அத்தனை அத்தனை விளாண்ட போடுவோம் அத்தனை.
අතන තියෙනව බිත්තර නේ.
ஆ மேத்தியானு மேத்தியானு இல்லை முட்டை. இங்கே பாருங்க முட்டை இஞ்சால அடாங்க முட்டை முட்டை. என்ன ஊர்கோழி முட்டை இப்போ போட்டதோ?
நேற்று போட்டேன். நேற்று
நேற்றையான் முட்டை இருக்கு பாருங்க, ஊர்கோழி முட்டை. எவ்வளோ என்ன போதும்?
60.
ஒன்று 60 ரூபா. இந்தா 10 தாங்க.
පත්තු.
என்ன காலுக்குள்ள அதை வச்சுட்டு நிற்கிறீங்க?
கோழி கோழி கொத்துறாரு வந்து காலையில எட்டி வைக்க
ஒன்று முட்டை කීයද කියලා ஒன்று முட்டை
ஆ சரி, எவ்வளோ வந்து 60 ரூபாயா?
60.
ம் ம்
This is
பத்து காணுமே.
ஓ சரி அதினே.
10.
ஓ இப்போ தான் கடை திறப்படுது என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், நான் கொஞ்சம் முதல் வந்துட்டேன் போல இருக்கு.
திருவம்பாதானே இப்போ ஆறுதலாக வர.
ஆ ஆ ஆ இங்கே பாருங்க. இது என்ன மாட்டு ஆட்டுறச்சியா? ஆட்டுறச்சி எவ்வளோ கிலோ? ஆடோ மட்டன் வந்து கிலோ எவ்வளோ? 4000 கிலோ 4000.
Ah.
இப்போ இது பாருங்க, இந்த தராசுகள் முதல் இல்லை மேம்பலாண்ட பரண தராசுகள். ஆ இப்போ இது சில கடையில் இருக்கு, காணையில் அது இந்த தராசு.
Old one, old one.
ஆ நீங்கள் நல்லா வடிவா வச்சிருக்கிறீர்கள். ஆ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க என்ன கடை?
என்ன?
இனி நம்ம இனி தான் க்ரௌட் வரும். சரி சரியா. பாருங்க எப்படி இருக்கு கல்வியங்காடு மீன் சந்தை. இதெல்லாம் பாருங்க. ஆ ம் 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 பாருங்க, கோழி எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா
Colombo, 30 rupees. 60.
இல்லை ஆக்களை இருக்கிறீங்க.
எல்லாத்தையும் எல்லாத்தையும்
எல்லாமே எவ்வளோ?
பாருங்க. கோழியை பாருங்க. இப்போ எவ்வளோ என்ன கோழி போகுது? முழு கோழி
முழு கோழி என்ன 1500 ரூபா.
1500 ரூபாயா?
சேவலண்டா 3000 3500 ரூபா.
ஆ அங்க நீங்களே வச்சிருக்கிறீங்களா இல்லாட்டி வாங்கி கொண்டு வரீங்களோ?
வாங்கி விற்கிறேன்.
வாங்கி வைக்கிறது. சரி அண்ணா, ஓகேயா? ஓகே. இங்கே பாருங்க, இதில் கங்கடாக்குது பார்த்தீங்களா டவுனு. வேறென்ன உறவுகளை இத்துடன் எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.